Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் தட்டைப்பயிரும் சுரக்காயும் வச்சு ஒரு அரைச்சி விட்ட குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தட்டைப்பயிறு நான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். சுரக்காய் வந்து இந்த ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி, ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன். இப்போ வந்து போடுறேன் மறுபடியும். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூனு, வரமிளகா பொடி ஒரு ஸ்பூனு, இஞ்சி, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு. இது வந்து நாம் வதக்கி அரைச்சிக்கணும். வெங்காயம் தக்காளி உங்களோட அந்த குழம்பு த அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நான் வந்து போன தடவை போட்டிருக்கும் போது முழு தனியாக வரமிளகா போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் மிளகா பொடியும் கொத்தமல்லி பொடியும், இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டு, ரெண்டுமே பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டு, இந்த பொடி போட்டு அரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வதக்கி இதோடு நான் இந்த சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃப்ளேவருக்கு ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வர மிளகா கூட போட்டுக்கலாம். இப்போ இதை நாம் வதக்கி அரைக்க போகிறோம். இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த தட்டைப்பயிரை வந்து வேக வச்சுக்கணும். வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு முதல் பூண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குறேன். இது நல்லா வதங்கணும். பூண்டு நல்லா வதங்கினா தான் பச்சை வாசனை அடிக்காது. நல்லா வதக்கிக்கலாம். அதோடு நான் வச்சுருந்த இஞ்சியையும் சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கினோடனே தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் வேக வச்ச அந்த காராமணியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதையும் சேர்த்து நம்ம அரைக்கும் போது நமக்கு குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால நான் ஒரு ஒரு சின்ன கரண்டி ஒரு கரண்டி வேக வச்ச காராமணியும் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு இஞ்சி வதங்கினோடனே நான் தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதக்கலாம். அதுக்குள்ளே நான் இங்கே ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். இதுக்கு நாம் தாளிக்கிறதுக்கு வேணுங்கிற சாமான்களை தாளிச்சிக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். இங்கே நான் வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துட்டேன். கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி கொடுக்கலாம். இங்கே நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுருந்த சாமான்கள்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நாம் சீரகம், அதில் ரெண்டு மிளகு வச்சுருந்தேன், அது விழுந்துருச்சு. இந்த பொடிகள் வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி பொடி, வரமிளகா பொடி, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கி கொடுத்துட்டு தேங்காய் சேர்த்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிட்டு நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நான் மறந்து போயிட்டேன் சொல்கிறதுக்கு, அதனால் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து வதக்கியிருக்கேன். இதில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துட்டு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி நான் சேர்த்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இங்கே நான் தேங்காய் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த ஒரு கரண்டி சின்ன கரண்டி காராமணி வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சது, அது இதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும், அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு சொரக்காயும் வெந்துடும். நாம் போட்டிருந்த இந்த சொரக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நான் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். இந்த அரைச்ச விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இங்கே நான் இந்த தட்டைப்பயிரை வேக வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது தட்டைப்பயிறு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நம்மளோட குழம்பு தயாராகிடும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நான் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா திக்காக நாம் அந்த தட்டைப்பயிறு அரைச்சி சேர்த்த முடியாது, அதனாலேயே நல்ல குழம்பு திக்காக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா கொஞ்சம் புளி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பெரிய தக்காளி ரெண்டு இருந்தனால நான் தக்காளி சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.